Hey guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து சரியான ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நார்மலாக நாங்கள் என்ன கறி வச்சாலுமே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த விதத்தில் வச்சு பாருங்கள், இன்னுமே நல்லா இருக்கும். இதில் வந்து ஆயில் கூட நிறைய யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ வந்து புட்டு, சோறு, தோசை எல்லாத்துக்குமே வந்து இது நல்லா இருக்கும். இதை இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கத்தரிக்காய் அல்லது ஓபர்ஜின் அல்லது எக் பிளான்ட் ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ஊர் கத்திரிக்காய் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இதோட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த ரெண்டும் சேர்த்துக்கொள்கிறேன். கத்திரிக்காய் வந்து நான் தோலெல்லாம் சீவிட்டேன். சீவிட்டு தண்ணீரை நல்லா ஊற வச்சு கழுவிட்டு தான் எடுத்தேன் நான். இப்போ இதோட வந்து உப்பு சேர்க்குறேன். கத்திரிக்காய்க்கு வந்து உப்பு சேர்த்து அவிய வைக்கணும், இல்லாட்டி கண்டிடுமென்னு சொல்லி சொல்லுவேன் நம்ம எங்களோட பேச்சு வழக்கில். இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி விடுறேன். கத்திரிக்காய் இந்த மட்டத்துக்கு விடுறேன். அதோட வந்து ஒரு உள்ளி தான் சேர்க்குறேன், ரெண்டாக கட் பண்ணிவிட்டு. இதோட யாழ்ப்பாண கறிமிளகாய் தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதுக்கு வந்து கணக்கத்தூள் சேர்க்குறேன் இல்லை. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இதுக்கு மெயினானது வந்து இந்த மாங்காய் வத்தல் அல்லது மாங்காய். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் இருந்தால் அப்படியே சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி மாங்காய் வத்தலாக காய வச்சு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து இங்கே விரைக்க கொண்டு வந்தேன் நான். ஸோ அதைத்தான் நான் யூஸ் பண்ணுறேன். சேர்த்துட்டு மூடிட்டு நாங்கள் அவிய விடுவோம். ஸோ கத்திரிக்காய் எல்லாம் நல்லா அவிஞ்சு வரும், தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது இருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீங்கள் மாங்காய் ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த டைமில் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு மாங்காய் வந்து ஒவ்வொரு மாங்காய்க்கு ஏற்ற மாதிரி புளி மாறும். புளி வந்து கூடவா இருக்குமா இருந்தால் அந்த மாங்காய் துண்டுகளை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. உங்களுக்கு வந்து துண்டு துண்டாக கத்திரிக்காய் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விடலாம். ஆனால் நீங்கள் மசிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் இன்னுமே நல்லா இருக்கும். மசிச்சு விட்டுட்டு உப்பு ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. இப்போ திக்கான தேங்காய் பால், ஃபஸ்ட்டு பால்னு சொல்லுவீங்க நம்ம அது, இல்லாட்டி வந்து டின்னில் வர பால் எதண்டாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கத்தரிக்காய்க்கு இந்த மாங்காய் இந்த புளிப்பு சேர்ந்து அவ்வளோ நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் இறக்க வேண்டியது தான். இந்த பதமே கணக்காக இருக்கும் எங்களுக்கு சோறு புட்டோடையெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து தாளிப்பு சேர்க்கலாம். சேர்த்தா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி இப்படியே சாப்பிடலாம். தாளிப்புக்காக ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விடுங்க. பிறகு வந்து கொஞ்சம் வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் சொன்னால் நல்லா வாசமாக இருக்கும். அதோட வந்து ஒரு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். ஸோ பச்சை மிளகாயோட காஞ்ச மிளகாய் வந்து தாளிப்புக்கு சேர்க்கக்குள்ள அது வந்து நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இருக்கா வதக்கி விட்டுக்கொள்ளுங்க. இது வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வரணும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். கடுகு சேர்க்காட்டியும் பரவாயில்லை, நாங்கள் பெருஞ்சீரகம் சேர்க்கணும். அதில் வந்து ஒரு வாசனை இருக்கும், நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. பொன்னிறமாக வந்து வதங்க விடுங்க. விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து கறிவேப்பிலை சேருங்க. ஒரு நெட்டு சேர்த்தாலே காணும்.
இப்போ எங்களோட தாளிப்பு வந்து ரெடி ஆயிட்டுது. இனி வந்து இதை அப்படியே கறிக்குள்ளே போட்டு கிண்ட வேண்டியதுதான். ஸோ கிண்டி விட்டிங்கன்னு சொன்னால் அவ்வளோ வாசம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மசாலா எதுவுமே நான் எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணல, மிளகாத்தூள் மட்டும்தான். இது வந்து ஸ்ரீலங்கன் குத்தரிசி சோறு, அந்த புழுங்கல் அரிசின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சோறோட இந்த கறி, பருப்பு, கேரட் சம்பல், அப்பளம், இந்த காம்பினேஷன் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கைக்குள்ள வந்து நாங்கள் அடிக்கடி சாப்பிட்றது, எங்கள் அம்மா அடிக்கடி செய்வோம் இந்த கறி. ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் என்னோட கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.